Praise Lord, sister.
Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சங்க வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். அடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த வாய்ப்பை தந்ததுக்காக நன்றி. நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, உம்மை நோக்கி பார்க்க, உம்மை நோக்கி பாடல்களை பாடி உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த பெரிய சிலாக்கியத்துக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ கோடி பேருக்கு கிடைக்காத பாக்கியம் இது ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ளுகிற வெளிச்சத்தை எங்களை பார்க்க செய்திருக்கிறீங்களே, அதுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு தந்திருக்கிற இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்துக்காய் உமக்கு நன்றி சுவாமி. இந்த வேளையிலும் சுவாமி ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையினால் எங்களோடு இடைப்படுங்க. நீங்க பேசுகின்ற காரியங்களை கிரகித்து அறிந்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு வேண்டிய ஞானத்தினால் ஆவியினால் எங்களை நீங்க நிரப்புங்க ஆண்டவரே. உங்களுடைய கரமங்களை நடத்தட்டும் சுவாமி. எங்களோடு நீங்க பேசுங்க, நீங்க மாத்திரம் பேசுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கிறிஸ்துவால் நிறையப்பட்ட வாழ்க்கை என்கின்ற தலைப்புல ஒரு சில காரியங்களை நாங்கள் தியானிக்க போகிறோம். கிறிஸ்துவால் நிறையப்பட்ட வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள் நிறைந்திருக்கிற வாழ்க்கையோடு கிறிஸ்துவால் நாங்கள் நிறையப்பட்டிருக்கிற வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவனுக்கு அல்லது தேவனை அறிந்த மகனுக்கும் மகளுக்கும் ஒரு முக்கியமாய் தேவையான அத்தியாவசியமான ஒன்றாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாங்கள் அவரை பார்த்து அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடுகிறோம் என்று சொன்னால், அந்த புத்திர சுவிகாரத்தை பெற்றிருப்போம் என்று சொன்னால், அவரை பிரதிபலிக்கிற வாழ்க்கை, அவருக்குள் அவரால் நிறைந்திருக்கிற வாழ்க்கை வந்து எங்கள் எங்களிடத்துல காணப்பட வேண்டும். அது ஒரு அத்தியாவசியமான ஒரு காரியம். இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு நான் சொல்ல சொல்லி இதை ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஒரு கிளவுஸ் எடுப்பீங்கன்னு சொன்னா, அந்த கிளவ் எடுத்து இந்த கிளவோட ஷேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கை விரல்களுக்கு ஏற்றது போல அங்க செய்யப்பட்டிருக்கிறது. ரப்பர்னால, பிளாஸ்டிக்னால, அப்படி பலவித பொருட்களை வச்சு அவங்க செய்திருக்கிறார்கள். ஐந்து விரல்களை அதுக்குள்ள செலுத்துகிற வண்ணம் அந்த கிளவுஸ் இருக்கும். ஆஹ் ஆனா அந்த கிளவுஸ் கிளவுஸுக்குள்ள வந்து உங்களுடைய ஆஹ் அந்த கிளவுஸ் வந்து எங்களுடைய கரங்களை நாங்க அதுக்குள்ள போடாட்டிக்கு அந்த கிளவுஸ்னால எந்த பயனுமே இல்லை. அதுக்கு ஒரு உயிர் இருக்காது, அசைவு இருக்காது, அதுக்கு எந்த அஹ் அதனால எந்த பலனுமே இருக்காது. அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையும். ஆண்டோடைய அங்கே ஆதியாகமத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் என்று சொல்லி. ஆண்டவர் அவருடைய சாயலாய் எங்களை சிருஷ்டித்திருக்கிறார் என்று சொன்னால் எங்களிடத்திலே அவருடைய சாயல் காணப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே அவரால் நிறைந்த வாழ்க்கை காணப்பட வேண்டும். அதே போலதான் எப்படி அவர் தன்னுடைய சாயலாக சிருஷ்டித்தாரோ அதே போலதான் இந்த கைகளுடைய சாயலாய் இந்த கைகளுக்கு நாங்க போடுற இந்த கிளவுஸ் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அந்த சாயல் எங்களுடைய க விரல்களுடைய சாயலாய் அது உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட, அந்த கிளவுஸுக்குள்ள எங்களோட கைகளை நாங்கள் விட்ட பிற்பாடுதான் அந்த கிளவுஸுக்கு ஒரு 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 பர்பஸே வருகிறது. அது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சோ அல்லது அதனால என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய செய்யக்கூடியதா இருக்கிறது. அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்காவிட்டால் நாங்களும் அந்த பயனற்ற ஒரு கிளவுஸ் போலதான் இருப்போம். தூக்கி எறியப்பட்ட வாழ்க்கையை போல மாறிவிடும். யாருக்கும் பயனில்லாதவர்களாய், தேவன் எதற்காக எங்களை உருவாக்கினாரோ அதை முழுமையாய் செயல்படுத்த முடியாதவர்களாய், ஒரு உயிரற்றவர்களாய் தான் நாங்கள் வாழ முடியும். எங்களுக்குள் எப்படி அந்த கிளவுஸுக்குள்ள அந்த கரங்கள் விரல்கள் சென் உள்ளே செல்லும் போது அதனால் ஒரு அது அதுக்கு ஒரு மூமெண்ட்ஸ் கிடைக்கிறதோ, அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆண் வாழ்க்கைக்குள்ளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சாயல் அங்கே நுழையும் போது, அவரால் நாங்கள் நிறையப்படும் போது எங்களுடைய வாழ்க்கையை அங்கே ஒரு மா ஒரு மாற்றம் அடைகிறது. ஒரு ஒரு உயிருள்ள வாழ்க்கையாய் மாக மாறுகிறது. ஆண்டவருக்கு பயனுள்ள வாழ்க்கையாய் மாறுகிறது. மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாய் மாறுகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏதோ வாழுகிறேன், எப்படியோ இருந்துட்டு போகிறேன் என்று சொல்லி எந்தவித ஒரு மகிழ்ச்சியும் இல்லாம, சந்தோஷமும் இல்லாம, எந்த எக்ஸைட்மெண்ட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளையும் கடத்தி கடத்தி வாழுகிற ஒரு வாழ்க்கையை ஆண்டவரை அறிந்த பிள்ளை வாழுவதை ஆண்டவர் விரும்புவதில்லை. ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய பாதத்துல இருக்கிறவருடைய வாழ்க்கை வந்து மற்றவர்களுக்கு ஒளி வீசுகிற வாழ்க்கையாய் இருக்கிறது, இந்த உலகத்துக்கு உப்பாய் இருக்கிற வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு பயனுள்ள வாழ்க்கையா இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் ஆதியில எப்படி எங்களை உருவாக்கினாரோ, மனுஷன் பாவத்துக்குள்ளே விழுவதற்கு முன்பதாக எப்படி தேவனுடைய சாயலில் நாங்கள் சிருஷ்டிக்கப்பட்டோமோ, அதை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாங்கள் மறுபடியும் அந்த சாயலுக்குள் சென்றடைவதற்கு நாங்கள் கிறிஸ்துவால் நிறையப்பட்டவர்களாய் மாறுவது மிக மிக அவசியமாயிருக்கிறது. கிறிஸ்துவால் நிறைந்தப்பட்ட வாழ்க்கை என்ன, வாழுவதென்றால் என்ன என்று சொல்லி ஒரு மூன்று காரியங்களை மாத்திரம் நாங்கள் பார்க்க போகிறோம். அநேக காரியங்கள் இருக்கிறது, ஆனால் குறிப்பாய் ஒரு முக்கியமாய் அவசியமாய் தேவையான மூன்று காரியங்களை மாத்திரம் இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போகிறோம். முதலாவது கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்ப்பீங்கன்னு சொன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசெயர் மூன்று பதினாறு, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாய் இருப்பதாக. ஏன் இந்த கிறிஸ்துவனுடைய வசனம், கிறிஸ்துவனுடைய வசனத்தினாலே நாங்கள் நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாங்கள் கிறிஸ்துவனுடைய வசனம் எங்களுக்குள் நிறைந்திருக்கும் போது எங்களுக்குள்ளே அங்கே தேவனுடைய ஞானம் விளங்க ஆரம்பிக்கிறது. தேவனுடைய வசனம் அங்கே அதே போல யோவான் பதினஞ்சு ஏழாவது வச பதினஞ்சு ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படுமா. ஆண்டவருடைய வார்த்தையினால், அவருடைய வசனத்தினால் நாங்கள் இணைந்திருக்கும் போது, அவருடைய வசனத்தினால் எங்களுடைய உள்ளமும் ஆவியும் ஆத்துமாவும் அங்கே நிறைந்திருக்கும் போது நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஆண்டவர் செய்கிறார் அவங்களுக்கு. ஏன் அப்படி என்று சொன்னால், நாங்கள் அவருடைய வசனத்தினாலே நிறைந்திருக்கும் போது ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்தவர்களாய், அவருடைய சித்தத்தை மாத்திரம் ஆண்டவரிடத்துல கரங்களிலிருந்து கேட்டு பெற்றுக் கொள்கிறவர்களாய் நாங்கள் மாறிவிடுகிறோம். அவர் அவருடைய வசனத்துக்குள்ள தியானிச்சு கொண்டு அவருடைய வசனத்தை நாங்கள் எங்களுக்குள் அங்கே வச விதை விதைத்து அவருடைய வசனத்திலே ஊறி போயிருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ, அவருடைய மனதின் வாஞ்சை என்னவோ அதேதான் எங்களுடைய வாஞ்சியாய் மாறிவிடுகிறது. அவரை அவருடைய எண்ணங்களை அப்படியே எங்களுடைய எண்ணங்களாய் மாறிவிடுகிறது. அவருடைய சித்தம் எங்களுடைய சித்தமாய் வா மாறிவிடுகிறது. முக்கியமாய் அவருடைய சித்தம் எங்களுடைய விருப்பமாய் மாறிவிடுகிறது. ஒரு பெரிய பாக்கியமான வாழ்க்கை. அதை நாங்க அநேக நேரத்துல இதை வந்து ஒரு வசனமாய் கேட்கிறதுனால அதை அப்படியே கேட்டுட்டு கடந்து விடுகிறோம். அவருடைய சித்தம் எங்களுடைய விருப்பம், அவருடைய சித்தம் எங்களுடைய விருப்பமாய் மாறுகிறது என்று சொன்னால் நாங்க ஆண்டவரோட எந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிருக்கிறோம் தெரியுமா? அது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய உறவு தெரியுமா? அந்த ஒரு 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 அம்மா அப்பாக்குள்ள இருக்கிற உறவு, ஒரு அம்மாக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவு, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற உறவு, இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மகா பெரிய உன்னதமான உறவு. அவருடைய மனதின் சித்தம், அவர் செய்ய நினைக்கிற காரியம், அவருடைய நோக்கம், அவருடைய திட்டம் எங்களுடைய விருப்பமாய் மாறும் என்று சொன்னால், என்னுடைய மனதின் வாஞ்சியாய் மாறும் என்று சொன்னால், நான் செய்ய நினைக்கிற காரியமாய் என்னுடைய நினைவாய் எண்ணமாய் மாறும் என்று சொன்னால், தேவனோடு இருக்கிற அந்த உறவு இருக்குதே, அது ஒரு பெரிய மகா பெரிய உன்னதமான உறவு. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு உறவுக்குள் நாங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலாவது எங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய வசனத்தால் நிறைந்தவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டும். அவருடைய வசனம் எங்களுக்கு நிலைத்திருக்கிறதா இருக்க வேண்டும். ஏதோ வசனத்தை தெரிந்து கொள்வதல்ல, வசனத்தை வாசிப்பதல்ல, ஏதோ ஒவ்வொரு நாளும் எழும்பி நான் காலம் வாசிச்சுட்டேன், ஒரு அதிகாரம் வாசிச்சுட்டேன், முடிஞ்சு போச்சு, நான் வசனத்துல இருக்கிறேன்றது அர்த்தம் இல்ல. அவருடைய வசனத்துக்குள் நிலை கொண்டிருக்கிற வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய வசனம் உயிருள்ளதாய் காணப்பட வேண்டும். எதை நாங்கள் வாசிக்கிறோமோ அது எங்களுடைய ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நடக்கையிலே காணப்படுகிறதாய் எங்களுடைய நடக்கையாய் இருக்க வேண்டும். எங்களுடைய சாயலாய் அது மாற வேண்டும். அப்படி மாறும்போது நாங்கள் ஆண்டவரை எங்களுக்குள் தரித்திருக்கிறவர்களாய், கிறிஸ்துவை எங்களுடைய வாழ்க்கைக்குள் வைத்திருக்கிறவர்களாய் நாங்கள் மாறுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, அது ஒரு உன்னதமான உறவு. இதை விட பெரிய காரியம் என்னவென்று சொன்னால், அது அப்படி வசனத்தை எங்களுக்குள் வைத்து கொண்டு நாங்கள் ஆண்டவருடைய சித்தமான காரியங்களை எங்களுடைய விருப்பமாய் மாற்றி நாங்கள் அநேக காரியங்களை கேட்கும் போது நாங்கள் கேட்க கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை அப்படியே எங்களுக்கு அருளி செய்கிறவராய் ஆண்டவர் கிருபை செய்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், அநேக காரணங்கள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய சித்தத்தை கேட்காதவர்களாய், ஆண்டவருடைய சித்தத்தின்படி இல்லாத ஜெபங்களாய் இன்றைக்கு அநேக ஜெபங்கள் மாறி இருக்கிறது. எங்களுடைய சுய விருப்பங்கள், எங்களுடைய மாம்சத்தின் இச்சைகளை, மாம்சத்தின் காரியங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுகிற ஜெப விண்ணப்பங்களாய், விருப்பங்களாய் இன்றைக்கு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் மாறி இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு அநேக அநேக எங்களுடைய அநேக ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காமல், அநேக ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்காமல் இருப்பதற்கு காரணம் இதுதான், மிகப்பெரிய காரணம். அப்படி பதில்கள் கிடைக்காத பட்சத்துல, ஐயோ ஆண்டவர் என்னுடைய காரியத்துக்கு பதில் சொல்றார் இல்ல, அமைதியா இருக்கிறார், மௌனமாயிருக்கிறார், எனக்கு பதில் கிடைக்க மாட்டேங்கிறதுன்னு சொல்லி நாங்கள் பதில் கிடைக்காத ஜெபங்களுக்கு ஆண்டவரையும் குறை சொல்லி கொண்டு அவர் சோர்ந்து போனவர்களாய், பின்மாற்றம் அடைந்தவர்களாய், முறுமுறுக்கிறவர்களாய் இன்றைக்கு வாழ்ந்து மாறி விடுகிறோம், வாழ ஆரம்பித்து விடுகிறோம். ஆகவே முதலாவது காரியம், அவருடைய வசனத்துக்குள் நிலைத்திருக்கிறவர்களாய், வசனத்தை வாசிப்பவர்களாய் மாத்திரமல்ல, வசனத்துக்குள் நிலைத்திருக்கிறவர்களாய் நாங்கள் வாழ வேண்டும். இரண்டாவது, அங்க எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்பீங்கன்னு சொன்னா, எபேசியர் ஐந்து பதினெட்டாவது வசனம், துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து. அங்கே பவுல் சொல்லுகிறார், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஆவியினால் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி, பரிசுத்த ஆவியானவனால் நாங்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஆண்டவருக்கு ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கைக்குள் நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், அவருடைய சாயல் எங்களுடைய வாழ்க்கையிலே தெரிய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் பரிசுத்த ஆவியானவர்னால் நிலை நிறைக்கப்பட்டவர்களா எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர்னால் நடத்தப்படுகிறவர்களா எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இதை ஏன் இந்த குறிப்பிட்ட வசனத்தை நான் எடுத்து சொல்லுகிறேன் என்று சொன்னால், அங்கே துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து, ஆவியினால நிறைகிறதுக்கு ஆப்போசிட்டா, அதுக்கு எதிர்மறையான காரணமாய், அதுக்கு ஒரு கம்பேர் பண்ணுகிற ஒரு வேர்ஸாக, ஒரு வார்த்தையாக அங்கே பவுல் இந்த இடத்துல மதுபானத்தை கொண்டு வருகிறார். அவர் சும்மா சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம், நீங்க பரிசுத்த ஆவியினால் நிறைந்து அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியான ஆவியானவரால் நிறைந்து வாழுகிற வாழ்க்கைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அதுக்கு தொடக்கமாய் சொல்லுகிறார், துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல். ஏன் அதோட கொண்டு போய் இதை கம்பேர் பண்ணுகிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் மதுபானத்தால் நிறைந்திருப்பானா இருந்தால் அவனிடத்துல அங்கே சுய நினைவு இருக்காது. என்ன நினைக்கிறேன் என்று அவனுக்கு தெரியாது.
ஒரு உறுதியான எண்ணம் அவனுக்குள்ள இருக்காது, தெளிவான பார்வை இருக்காது. அதனாலதான் இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மதுபான வெறி கொள்ளாமல் இருப்பது எப்படியோ அதே போலதான் இந்த உலக பிரகாரமான காரியத்தினால் நாங்கள் நிறைந்தவர்களாய் இல்லாமல், பரிசுத்த எங்களுடைய மாம்சத்தினால் நிறைந்தவர்களாய் இல்லாமல், நாங்கள் ஆவியினால் நிறைந்தவர்களாய் பரிசுத்தாவியானவருடைய காரியத்திலே நடக்கிறவர்களாய் இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சுய புத்தியோடு புத்தி உள்ளவர்களாய் காரியங்களை செய்வோம், தெளிந்த ஞானத்தோடு காரியங்களை செய்வோம், உறுதியான காரியங்களை செய்வோம். எங்களுடைய பார்வையும் செயல்களும் அப்படி புத்தி உள்ளவர்கள் செய்கிற செயல்களாய் இருக்கும். பரிசுத்தாவியானவருடைய கைடன்ஸ்ல அவருடைய வழிநடத்தல செயல்படுகிறவர்களாய் இருப்போம். நான் ஒருவேளை நாங்க மாம்சத்திலே நடப்போம் என்று சொன்னால் அது மதுபான வெறியன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைக்கிறானோ, ஒரு மதுபானத்தால் நிறைந்திருக்கிற ஒரு மனுஷன் எப்படிப்பட்டதாய் தன்னுடைய வாழ்க்கையை வாழுவானோ அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையும் இருக்கும் நாங்கள் மாம்சத்திலே நடக்க நினைக்கும் போது. ஆகவேதான் இந்த வசனத்தை எடுப்பதற்கு காரணம், இந்த வசனத்திலே அவர் அதை கொண்டு வந்து கம்பேர் பண்ணுவதற்கு காரணம், ஒரு மனுஷன் மாம்சத்திலே நடப்பது அவன் மதுபானத்திலே நிறைந்திருப்பது போல. அப்படி இருக்கிற மனுஷனால கிறிஸ்துவினால் நிறைந்திருக்க முடியாது, கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்துகிறவனாய் இருக்க முடியாது. என்றைக்கு எங்களுடைய மாம்சம் குறைந்து, மாம்சம் மறைந்து, மாம்சத்தினுடைய காரியங்கள் அங்கே முற்றுமாய் அகன்று என்றைக்கு நாங்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய் மாறுகிறோமோ, என்றைக்கு ஆவியினால் செயல்படுகிறவர்களாய், ஆவியினால் பார்க்கிறவர்களாய், ஆவியினால் நம்முடைய செய்கைகள் இருக்கிறதோ, அன்றைக்கு நாங்கள் கிறிஸ்துவை எங்களுக்குள் தரித்தவர்களாய், அவருடைய இமேஜ்ல மாத்திரமல்ல, அவருடைய சாயல்ல மாத்திரமல்ல, அந்த சாயலுக்குள்ளே அவரையும் உட்புகுத்தினவர்களாய் வாழுகிற வாழ்க்கையாய் மாறிவிடும். எனக்கு அன்பானவர்களே, அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் ஒரு கிறிஸ்தவனை அங்கீகரித்தவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டிய ஒரு ஒரு காரியமாய் இருக்கிறது. இங்கே மூன்றாவது பார்ப்போமே இருந்தால் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுவோம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. இங்கே மன்னிக்கவும், நான் இந்த வசனம் கலாத்தியர் எங்களுடைய வாழ்க்கையிலே மூன்றாவதாய் காணப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஆவியின் கனிகளால் நிறைந்தவர்களாய் நாங்கள் வாழ வேண்டும். எப்படி முதலாவது வசனத்தினால் நிறைந்தவர்களாய் எங்களுடைய வாழ்க்கை காணப்பட வேண்டுமோ அதே போல பரிசுத்தாவியானவரால் நிறைந்து மூன்றாவது கனிகளினால் நிறைந்த வாழ்க்கையாய் இருக்க வேண்டும். ஆவியின் கனிகள் எங்களுக்குள்ளே காணப்படும் போது நாங்கள் கிறிஸ்துவை இலகுவாக பிரதிபலிக்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆவியின் கனிகளை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன், பெற்றிருக்கிறேன், நான் ஆவியின் கனிகளை வாஞ்சிக்கிறேன், இதெல்லாம் சொல்லுவதற்கு மிக எளிது. அந்த ஒன்பது கனிகளையும் உங்களுடைய வாழ்க்கையிலே அன்பு, சமாதானம், சந்தோஷம், இதுகள் எல்லாம் இச்சையடக்கம், இந்த நற்குணங்களை எல்லாம் வெளிக்காட்டுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆவியின் கனிகளை வெளிக்காட்டுவது மிக கடினமான ஒன்று. ஆனால் அதை கா நாங்கள் வெளிக்காட்ட ஆரம்பித்த தருணத்துல நாங்கள் கிறிஸ்துவை ஈஸியாக மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிறவர்களாய் மாறிவிடுவோம். நீங்க கேட்கலாம், இது க கஷ்டம்னு சொன்னா எப்படி நான் அதை செய்வது என்று சொல்லி. இந்த நான் சொன்ன மூன்று பாயிண்ட்டுமே, இந்த மூன்று காரியமுமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. இது இந்த ஆர்டர்ல வரும்போதுதான் உங்களால இந்த மூன்றாவது நிலையான ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துற வாழ்க்கையை வாழ முடியும். முதலாவது நீங்க வசனத்தினால நிறையும் போது ஆண்டவருடைய சித்தம் செய்கிறவர்களாய் மாறுவீங்க. ஆண்டவருடைய வசனத்தினால் நிறைந்த அவருடைய சித்தம் செய்யும் போது ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய் மாறி விடுவீங்க. பரிசுத்தாவியானவருடைய ஆளுகைக்குள் முழுமையாய் வந்து விடுகிறீங்க. பரிசுத்தாவியானவருடைய ஆளுகைக்குள் நாங்கள் வந்து விடும் போது, அவரினால செயல்படுத்தப்படும் போது, அவரினால வழிநடத்தப்படும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்கிற காரியம் எல்லாம் கனிகள் மாத்திரமே இருக்கும். இதுல ஒரு ஸ்டெப்பை மிஸ் பண்ணினா கூட, நாங்கள் வசனத்துல திளைத்திருந்து விட்டு நாங்கள் கனிகளை வெளிப்படுத்த வாஞ்சித்து கனிகளை எப்படியாவது வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம்னு சொன்னா கட்டாயமா எங்களால அதை வெளிப்படுத்த முடியாது. ஃபெயில் ஆகி விடுவோம், தோற்று போய் விடுவோம். வசனம் எங்களுக்குள்ளே நிறையும் போது அங்கே பரிசுத்த ஆவியானவனால் நிறைந்தவர்களாய் நாங்கள் காணப்படுவோம். பரிசுத்த ஆவியானவர் நிறையும் போதுதான் ஆவியின் கனிகள் எங்களுடைய வாழ்க்கையிலே இருந்து வெளிப்படுகிறதாய் காணப்படும். மூன்றும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. இந்த மூன்று காரியங்களும் எங்களுக்குள் நாங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கிற இந்த மூன்று காரியங்களை நாங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும் போது, எப்படி அந்த கிளவுஸுக்குள்ள ஒரு கைகளின் விரல்கள் போன உடனே அது உயிர் பெற்றது போல, அந்த கிளவுஸுக்கு எந்த உயிரும் இல்லை, ஆனால் அதற்குள் அந்த விரல்களும் கரங்களும் உட்சென்ற உடனே அதுக்கு உயிர் வந்தது போல மாறுகிறதோ, அது செயல்பட ஆரம்பிக்கிறதோ, அதற்கு ஒரு அசைவு கிடைக்கிறதோ, அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் வெறும் அவருடைய சாயலை தான் பெற்றிருக்கிறோம். ஆனால் அவர் எங்களுக்குள் வரும்போதுதான் அதே விரல்கள் செய்கிற காரியங்களை அந்த கிளவுஸும் செய்யும். விரல் எப்படி அசையுமோ அதே போல அந்த கிளவுஸும் அசையும். அந்த விரல்கள் எதை தூக்க நினைக்கிறதோ அதே அந்த கிளவுஸும் தூக்கும். அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்குள் வரும்போது அவர் செய்ய நினைக்கிற காரியங்களை நாங்கள் செய்வோம். அவர் செயல்பட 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 வைக்க வேண்டிய காரியங்களை நாங்கள் செயல்படுத்துவோம். அவருடைய எண்ணங்கள், அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர்களாய் மாறிவிடுவோம். எங்களுக்குள் கிறிஸ்து செயல்பட ஆரம்பிக்கிறார். நாங்கள் அல்ல, எங்களுடைய மாம்சம் அல்ல, அங்கே ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய், கிறிஸ்துவால் நடத்தப்படுகிறவர்களாய் நாங்கள் மாறும்போது அங்கே நாங்கள் இழந்த, ஆதியிலே இழந்த அந்த ஆண்டவரின் கர்த்தருடைய தேவனுடைய சாயலை மறுபடியுமாய் பெற்றவர்களாய், அவருடைய சாயலுக்குள் எப்படி இந்த மனுஷன் உருவாக்கப்பட்டானோ, ஆதியிலே தேவனுடைய சாயலாய் ஆணும் பெண்ணுமாக உருவாக்கப்பட்டானோ, அதே சாயலை மறுபடியும் நாங்கள் பெற்றவர்களாய் மாறிவிடுகிறோம். இதுதான் அடிப்படை, ஒரு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவனுடைய அடிப்படை வாஞ்சியா இருக்க வேண்டும், அடிப்படை வாழ்க்கையா இருக்க வேண்டும். இதை புரிஞ்சு இதை புரிந்து கொள்ளுகிற சமயத்துல நாங்க ஆண்டவருடைய சாயல் சாயலின் முக்கியத்துவத்தை, அவர் எப்படி எங்களை படைத்தாரோ, அந்த முதல் ஆதியிலே ஆண்டவர் படைத்த அந்த படைப்பின் மகிமையை எங்களுடைய வாழ்க்கையிலே அங்கீகரிக்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, முதலாவது இதை வாஞ்சிக்க வேண்டும். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எனக்குள்ளே நான் உட்புகுத்தி கொள்ள வேண்டும். எனக்குள்ளே அவர் வர வேண்டும். என்னுடைய மாம்சம் அல்ல, என்னுடைய விருப்பம் அல்ல, என்னுடைய சுயம் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய காரியங்கள் எனக்குள் காணப்பட வேண்டும். அவர் எப்படி என்னை உருவாக்கினாரோ ஆதியிலே அவருடைய சாயலின்படி உருவாக்கினாரே, மனுஷன் பாவத்தினால் இழந்து போன அந்த சாயலை நான் மறுபடியுமாய் இயேசு கிறிஸ்துவினால் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய தெய்வம், எங்களை நேசித்த தெய்வம், அவருடைய வைத்த அன்பின் நிமித்தம் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்கு தந்தருளினாரே. அந்த சிலுவையின் நோக்கம் அந்த இழந்து போன சாயலை நாங்கள் மறுபடியும் பெற வேண்டும் என்று சொல்லி, அந்த சாயல் அவர் அவர் சிலுவையை சுமந்ததின் நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், அந்த இயேசு கிறிஸ்து ஒரே வழி தானே, அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அந்த ஜீவனுமா வழியுமான சத்தியமான இயேசு கிறிஸ்துவின் சாயல் எங்களுக்குள்ளே வர வேண்டும் என்று சொன்னால், அவர் மூலமாய் கிடைக்கக்கூடிய அந்த தேவ சாயலை நாங்கள் மறுபடியும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த இந்த பேசிக்கான இந்த வாழ்க்கை முறை எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அத்தியாவசியமாய் இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் முதல் இதுல மாதம் தொடங்கின உடனே முதலாவது வாரத்துல நாங்க போய் கம்யூனியன் எடுக்கிறோம். அவருடைய சரீரத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். அவர் சிந்தின ரத்தத்தினால் நினைவு கூர்ந்தவர்களாய் அதிலே பங்கெடுக்கிறோம். அதன் அதெல்லாம் செய்வதன் உண்மையான அர்த்தம் என்னவென்று சொன்னால், அவருடைய மாம்சத்திலும் அவருடைய இரத்தத்திலும் நாங்கள் பங்கு பெறுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலேயே அவருடைய மாம்சமும் அவருடைய இரத்தமுமாய் நாங்கள் மாற வேண்டும். அவருடைய சாயல் எங்களுக்குள் வெளிப்பட ஆரம்பிக்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் செய்கிற இந்த இந்த கம்யூனியன் என்ற காரியத்தின் உண்மையான அர்த்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. இழந்து போன சாயலை மறுபடியும் பெற்று அனுபவிக்கிற வாழ்க்கையா எங்களுடைய வாழ்க்கைகள் மாறும். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் இழந்து போன அந்த ஆதியின் தேவனுடைய சாயலை மறுபடியும் எங்களுக்கு தருவதற்காக உடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்காக தந்தருளினீங்களே ஆண்டவரே. அந்த கிறிஸ்துவின் மூலமாய், அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாங்கள் மறுபடியும் உம்முடைய சாயலை பெறுவதற்கான ஒரு வழியை எங்களுக்கு உருவாக்கி இருக்கிறீங்களே, அதுக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரே, அதன் மகிமையை உணர்ந்தவர்களாய் வார்த்தையிலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. வசனத்துக்குள்ளே எங்களுடைய வாழ்க்கையை நிலை கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதன் மூலம் பரிசுத்தாவியானவரால் நிறைந்து ஆண்டவரே, இந்த மாம்சத்தினால் அல்ல ஆண்டவரே, மாம்சத்துக்கு அடுத்த காரியங்கள் அல்ல ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களாய் ஆவியினால் நிறைந்தவர்களாய் ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்தினவர்களாய் உம்மை எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே உட்புகுத்தி தகப்பனை இழந்து போன அந்த சாயலை மறுபடியுமாய் இயேசு கிறிஸ்துவின் சாயலை பெறுவதன் மூலம், இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய வாழ்க்கைக்குள் நாங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம், நிறைத்துக் கொள்வதன் மூலம் நாங்கள் இழந்து போன அந்த சாயலை மறுபடியுமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகளில் பங்கெடுக்கிற நாங்கள் அதன் உண்மை உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டவர்களாய் உண்மையான பங்கெடுப்பு, அவரை போன்ற வாழ்க்கை, அவரை போன்ற கனிகள் எங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இழந்து போன சாயலை மறுபடியுமாய் தேவ சாயலை பெற்றவர்களாய் உடைய பிள்ளைகள் என்று சொல்லும் போது அதன் அதன் உண்மையான அர்த்தத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே வெளிக்காட்டினவர்களாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உடைய கரம் கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. இது எல்லாவற்றையும் செய்வதற்கு எங்களுக்கு உம உம்முடைய உதவி தேவை ஆண்டவரே. வாஞ்சை நிறைய இருக்கிறது ஆண்டவரே, ஆசை இருக்கிறது, உம்மை போல மாற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் இதையெல்லாம் செய்வதற்கு எங்களுக்கு வேண்டிய ஆண்டவரே பெலன் உங்கள்கிட்ட தான் வேணும் ஆண்டவரே. பரிசுத்தாவியானவனால் அந்த பெலனை எங்களுக்கு தாங்க சுவாமி. எங்களை பலப்படுத்துங்க, எங்களை நடத்துங்க, எங்களை உம்முடைய பாதத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே தங்களை சமர்ப்பிக்கிற இந்த வேளையில் தானே சுவாமி அவருடைய வாழ்க்கைகளை நீங்கள் உருமாற்றுகிறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே.
எந்தெந்த இதயங்கள், எந்தெந்த உள்ளங்கள் ஆண்டவரே இந்த வேளையிலே நொறுங்குண்டவர்களாய் உம்மை பார்த்து ஆண்டவரே நான் இழந்து போன அந்த தேவ சாயலை மறுபடியும் நான் பெற வேண்டும் என்று சொல்லி வாஞ்சித்து கேட்கிறதோ அந்த உள்ளங்களை, அந்த வாழ்க்கைகள் ஒவ்வொன்றும் ஆண்டவரே மறுபடியுமாய் உம்முடைய வார்த்தைகளால் நிறைந்து, உம்முடைய ஆவியினால் நிறைந்து, உம்முடைய ஆவியின் கனிகளால் நிறைந்து மறுபடியுமாய் உம்முடைய தேவ சாயலை அடைகிற நிலைக்கு வர நீங்க கிருபை செய்கிறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. கரம் நடத்துகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.